ஐந்து கரத்தவனை போற்றி, ஆனை முகத்தானை போற்றி, மூஷிக வாகனனை போற்றி, மூலப்பரம்பொருளை போற்றி, சித்தி புத்தி விநாயக பெருமானை போற்றி. குருவே சரணம். இணையத்தாள் இணைய எங்களுக்கு வணக்கம். இது ஆகஸ்ட் மாத ராசி பலன். ஆகஸ்ட் மாதம் தனுசு ராசிக்கு எப்படி இருக்க போகுது அப்படிங்கிறத பார்க்கலாம். அதுக்கு முன்னாடி ஆகஸ்ட் மாதத்தில் வரக்கூடிய முக்கிய விசேஷ தினங்கள் அப்படின்னா ஆகஸ்ட் 3ஆம் தேதி ஆடிப்பெருக்கு. அன்றைய தினம் விரதம் இருந்து நீர்நிலைகளில் நீராடி நீர்நிலைகளுக்கு அருகாமையில் இருக்கக்கூடிய தெய்வ வழிபாடுகளை மேற்கொள்ளும் போது சகலவித தோஷமும் நீங்கும். ஆகஸ்ட் 7ஆம் தேதி ஆடி பூரம். அன்றைய தினம் அம்பாள் வழிபாடு, ஆண்டாள் வழிபாடு மேற்கொள்ளும் போது திருமணம் தொடர்பான பிரச்சனைகள் தீரும். 11ஆம் தேதி கருடாழ்வார் ஜெயந்தி. அன்றைய தினம் பெருமாள் வழிபாடு மேற்கொள்வது சிறப்பை தரும். 16ஆம் தேதி வரலட்சுமி நோன்பு. அன்றைய தினம் விரதம் இருந்து அன்னை மகாலட்சுமியை வழிபாடு பண்ணும்போது சகலவித ஐஸ்வர்யங்களும் பெருகும். 26ஆம் தேதி கோகுலாஷ்டமி. புத்திர பாக்கியம் இல்லாதவங்க இந்த கோகுலாஷ்டமி வழிபாடு மேற்கொள்ளும் போது, கிருஷ்ணர் வழிபாடு மேற்கொள்ளும் போது புத்திர பாக்கியத்தை பெறலாம். கடன், நோய் பிரச்சனை இல்லை எதிரி பிரச்சனைகள்லாம் இருக்கிறீங்க அப்படின்னா இந்த கோகுலாஷ்டமி வழிபாடு செஞ்சால் அதிலிருந்து நிவர்த்தி ஆகும். இந்த ஆகஸ்ட் மாதத்தில் வரக்கூடிய முக்கிய விசேஷ தினங்கள் அனைத்துமே ரொம்ப முக்கியமான விசேஷ தினங்கள். இன்றைய தினம் தெய்வ வழிபாடு மேற்கொள்வது நமக்கு வாழ்க்கையில் சகலவித ஐஸ்வர்யத்தையும் யோகத்தையும் ஏற்படுத்தி கொடுக்கும் அப்படிங்கிறத நம்ம உறுதியாக சொல்லலாம். தனுசு ராசிக்கு எப்படி இருக்க போது இந்த ஆகஸ்ட் மாதம் அப்படின்னா, வேலை செஞ்சிட்டு இருக்கவங்களுக்கு வேலையில் முன்னேற்றம் ஏற்படும், பொருளாதாரம் நல்லாயிருக்கும், பொருளாதாரம் சம்மந்தப்பட்ட கொஞ்சம் விரயமும் ஏற்படும் அப்படிங்கிற மாதிரியான ஒரு அமைப்பு. கம்யூனிகேஷன் தொடர்பான பிரச்சனைகள் உண்டு. மாமன் வழி உறவினர்கள்ட்ட மனக்கசப்பு, தந்தை வழி உறவினர்கள்ட்ட மனக்கசப்பு, இந்த மாதிரியான சுச்சுவேஷன்ஸ்லாம் ஏற்படும். வீடு, சொத்து இது சம்மந்தப்பட்ட முன்னேற்றம் ஏற்படும். வீடு, சொத்து சம்மந்தப்பட்ட, வண்டி சம்மந்தப்பட்ட முன்னேற்றங்கள், புது வண்டி வாங்குறது இல்லை பழைய வண்டியை செலவு செய்கிறது, இந்த மாதிரியான சுச்சுவேஷன்ஸ்லாம் ஏற்படும். தாயாரோட சப்போர்ட் உங்களுக்கு கிடைக்கும் அப்படிங்கிற மாதிரியான சுச்சுவேஷன்ஸ். நண்பர்கள்ட்ட கூடுதல் கவனத்தோடு இருந்துக்கணும். மனைவியால் தேவையற்ற செலவுகள் ஏற்படுறதுக்கான வாய்ப்புகள் உண்டு அப்படிங்கிற மாதிரியான ஒரு சுச்சுவேஷன்ஸ். அரசாங்கம் தொடர்பான நன்மைகள் கிடைக்காது. அரசாங்கம் தொடர்பான ஏதாவது முயற்சி பண்ணுறீங்க அப்படின்னா அதெல்லாம் லேட்டாகும். தந்தையாரோட மனக்கசப்புகள் ஏற்படலாம். தந்தையாருக்கு உடல் ஆரோக்கியம் பாதிப்பு ஏற்படலாம், ஒரு சில பேருக்கு ஏற்படும் அப்படிங்கிற மாதிரியான சுச்சுவேஷன்ஸ். அதெல்லாம் இருந்தது அப்படின்னா ஈஸியாக சமாளிக்கக்கூடிய சக்தி மாற்றலும் உங்களுக்கு இருக்கும் அப்படிங்கிற மாதிரியான ஒரு அமைப்பு. சொந்த தொழில் செஞ்சுட்டு இருக்கவங்களுக்கு தொழில் நல்லாயிருக்கும், தொழில் முன்னேற்றம் அடையும் அப்படிங்கிற மாதிரியான ஒரு அமைப்பு. மொத்தத்தில் இந்த ஆகஸ்ட் மாதம் தனுசு ராசிக்கு கூடுதல் நன்மைகளையும் சிறப்பையும் தரக்கூடிய நல்லதொரு மாதமாக நிச்சயமாக இருக்கும் அப்படிங்கிற மாதிரியான ஒரு அமைப்பு. சந்திராஷ்டம தினங்கள் அப்படின்னா 5, 6, 7, அதாவது ஆகஸ்ட் மாதம் 5, 6, 7 சந்திராஷ்டம தினங்களாக வர்றதுனால அன்றைய தினம் முக்கிய முடிவுகள் எடுக்காதீங்க, வெளியூர் பயணங்களை தவிர்த்துருங்க. நாடும் நாட்டு மக்களும் நலமுடன் வாழ நவகிரகங்களை வேண்டி அமைகிறேன். நன்றி.